Kaka Thoppu Balaji இல்லாமல் சென்னையில் வந்து எந்த ஒரு வீடு விற்கிறது, வாங்குறது, கொள்றது எந்த விஷயமும் நடக்காதுன்ற மாதிரி ஒரு இமேஜே உருவாச்சு. எனக்கு லீடர் யாரும் கிடையாது, நான் தான் அப்படின்ற மாதிரி நிரூபிக்கிறதுக்காக பல சம்பவங்கள் பண்ணியிருக்காரு.
எல்லாத்தையும் இந்த நொடியோட விட்டுடுது.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. South India's number one travel brand.
செம்மரக்கட்டை புஷ்பான்னு ஒரு நார்த் மெட்ராஸில் ஒரு பெரிய ஆள். புஷ்பாவை வளர்க்குறது யாருன்னு கேட்டால் தாய் மாமா தாமு. காக்காதோப்பு பாலாஜிக்கு தன்னை பெரிய ஆளாக காட்டணுன்றதுக்காக தாமுடைய மச்சானை முடிச்சிட்டோம்னா உலகமே திரும்பி பார்க்கும் அப்படின்னு சம்பந்தமே இல்லாமல் செம்மரக்கட்டை புஷ்பாவை மர்டர் பண்ணுறாங்க. தாமுக்கு பயம் காட்டணும், தாமு கூட இருக்கக்கூடிய பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க லோக்கலில் யார் யாரெல்லாம் மாமூல் தராங்களோ எல்லாம் டீமும் நம்ம பக்கம் திரும்பணும் அப்படின்னு பண்ண முதல் ஆப்ரேஷன் தான் செம்மரக்கட்டை புஷ்பா. சிறைக்கு போன பிறகு சிறையில் வந்து ஏகப்பட்ட தொடர்புகள், உனக்கு சவுத்தில் ரெண்டு வேலை இருக்குதுவா, செட்டில் ஆயிடலாம், அங்கே அனுப்புறது. சரி போகிறதுக்கு முன்னாடி நம்ம இன்னொரு ஆப்ரேஷன் பண்ணிட்டு போயிடலாமே, பண்ணால் இன்னும் கொஞ்சம் பயமாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த தலித் பாலு மர்டர் பண்ணிட்டா இந்த பக்கமும் நம்மளுடைய எல்லையை விரிவாக்கிடலாம்னு சொல்லிட்டு தலித் பாலு மர்டர். தன்னை வந்து நாலு பேர் பேசணும், பயப்படணும், டீல் எல்லா கட்டா பஞ்சாயத்து டீலும் நம்மகிட்ட வரணும்.
இப்ப இந்த ஓட்டை பிரிச்சு இறங்குனாரு அப்படின்றது வந்து
மயிலாப்பூர் டைகர் சிவான்னு சொல்லி பேசணும் இல்லையா நம்ம, அந்த கேரக்டர் வந்து இவர் கொடுக்குற அசைன்மெண்ட் என்னன்னா, பிர்லா சுரேஷ்னு ஒரு பையன், விஜயகுமார்னு ஒரு பையன் ஓட்டை பிரித்து இருபது பேரோட போய் இறங்கி பிர்லா சுரேஷுடைய மனைவி முன்னாடியே கழுத்தறுத்து கொண்டு வந்து வீட்டு வாசலில் வச்சுட்டு அங்கேருந்து பை வாக்லேயே போயிட்டு விஜயகுமார் கொலை உடனே அதை விசாரிக்கிறதுக்காக ஏகப்பட்ட police இன்ஸ்பெக்டர் இந்த கேஸ் முடியாமல் மன உளைச்சலில் ஹார்ட் அட்டாக் வந்து இறந்தே போயிட்டார்.
உடனேவே
மயிலாப்பூருடைய சட்டம் ஒழுங்கு இன்ஸ்பெக்டர் மணல்மேடு சங்கர்ன்றதும் டெல்டா மாவட்டத்தில் வந்து மிகப்பெரிய இட்லிஸ்டில் இருக்கக்கூடிய ஒரு தாதா. அவர் கொடுக்குற அசைன்மெண்ட் என்னன்னா, ஆத்தூர் கண்ணையா ஆதி நாட்டு வெடி கொண்டு இருக்குல்ல, அதை கொடுத்தே அனுப்புறாப்புல யார் மணல்மேடு சங்கர். அதை அடித்து புகை மூட்டாயிட்டு உடம்பெல்லாம் கொஞ்சம் பிஞ்ச பிறகு உயிருக்கான்னு பார்த்து கடப்பாரில் குத்தி கொடூரமான ஒரு கொலை.
அது ரொம்ப கொடூரமான. நம்மோட கிரைம் ஜேர்னலிஸ்ட் திரு Sethuraman சார் இருக்கார். அவர்கிட்ட நிறைய விஷயங்களை பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
காக்கா தோப்பு பாலாஜி நிறைய குற்ற பின்னணி கொண்ட ஒரு நபராக தான் அறியப்பட்டார். அவர் எப்படி உருவானாரு, அவருடைய பின்னணி அப்படின்றது என்ன?
ஒரு சென்னையில் வந்து வால்டாக்ஸ் ரோடு அந்த சந்திப்பில் இருக்கக்கூடிய பிஆர்என் கார்டன், அதுக்கு உள்ள ஒரு சின்ன ஒரு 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 கு குக்கிராமம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஒரு ரெண்டு தெரு சேர்ந்த ஏரியா தான் காக்காத்தோப்பு. அதுதான் அவருடைய பிறந்து வளர்ந்த இடம்லாம். ஒரு சின்ன வயசில் வந்து தாய் மாமா துரைன்னு சொல்லிட்டு அவர் கூட தான் ட்ராவல் பண்ணுறாரு. அவர் வந்து லோக்கலில் வந்து லேபிள் லேபிள்னால் சின்ன சின்ன சம்பவங்கள்லாம் பண்ணக்கூடியவர் லேபிள்.
அதுதான் லேபிள்.
தாய் மாமா துரையோட ட்ராவல் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு துரையோட மச்சான் பயம் வருது பார்க்குறவனுக்கு. இப்படியே போயிட்டுருக்குது. இவருக்கு காக்காத்தோப்பு பாலாஜிக்கு இயல்பாகவே இருந்த ஒரு குணம் என்னென்னா, அது எப்படி நம்ம அவர் குணம் நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறோம்னா, பிற்காலத்தில் அவர் வந்து தனியாக இருக்கணும்னு சொல்லிட்டு, அதாவது தனியாக இருக்கணும்னா நம்ம தனியாக தெரியணும், நம்ம வந்து யாரும் நம்ம லீடர், நான் எனக்கு லீடர் யாரும் கிடையாது, நான் தான் அப்படின்ற மாதிரி நிரூபிக்கிறதுக்காக பல சம்பவங்கள் பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி மாமா துரையோட லேபிளில் தானே இருக்கும், மாமா தேவையில்லை நம்மளே பார்ப்போம், தன்னிச்சையாக பார்ப்போம்னு சொல்லிட்டு இவரே சில இடங்களில் போயிட்டு சண்டை போடுறது இதெல்லாம் பண்ணும்போது ஏற்கனவே மாமா துரையோடைய அந்த பேக்ரவுண்டு, இவரே வந்து ஹால் ஹைட்டு, ரொம்ப ஹைட்டு, ஆ ரெடி இருப்பாப்புல.
தன்னிச்சையா நம்ம
அது கண்ணெலாம் பார்வைலாம் வந்து ஒரு கொலவெறி பார்வை தான் சின்ன வயசுலேயே. அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஐம்பத்தெட்டு வழக்குங்க, அதில் முப்பது வழக்கு ஆள் கடத்தல் வழக்கு. அப்போ அந்த கேரக்டர் புரிஞ்சுக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி பன்னிரெண்டு முறை கூண்டாஸ் போட்டிருக்காங்க. கூண்டாஸ்னால் ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை போடுறது, அந்த ப பன்னிரெண்டு முறை கூண்டாஸ். அந்த அளவுக்கு வந்து போலீஸுக்கு வந்து எப்பவுமே வந்து போலீஸை வந்து என்ன சொல்கிறேன்னா அவங்கள வேலை கொடுத்துட்டே இருக்கிறது போலீஸுக்கு.
ஏ ஒன் பட்டியல்,
ஆமாம் ஆமாம், A plus A plus கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஒரு ஆள்.
A plus,
ஆமாம், அந்த மாதிரி இருந்த ஆள் தான். நாளடைவில் வந்துட்டு kaka thoppu balaji இல்லாமல் சென்னையில் வந்து எந்த ஒரு வீடு விற்கிறது, வாங்குறது, கொள்வது எந்த விஷயமும் நடக்காதுன்ற மாதிரி ஒரு இமேஜே உருவாச்சு.
இந்த ஓட்டை பிரிச்சு இறங்குறது அப்படின்னு அது அந்த என்ன நடந்தது?
அது அது வந்து இதுக்கு பின்னாடி நடந்த சம்பவம். முதல் சம்பவம் வந்து புஷ்பான்னு ஒருத்தரை வந்து கொலை பண்ணது. புஷ்பான்னா இப்போ நம்ம படம் பார்த்தீங்கன்னா செம்மரக்கட்டை, அதே மாதிரி செம்மரக்கட்டை புஷ்பான்னு ஒரு நார்த் மெட்ராஸில் ஒரு பெரிய ஆள், மூலக்கொத்தளம் ஏரியாவில்.
ஆமா.
அவரை ஏன் புஷ்பாவை கொலை பண்ணுறா அப்படின்னா, புஷ்பா வந்து பேர் தான் செம்மரக்கட்டை அதுன்னு ட்ராவல் பண்ணுறது. புஷ்பாவை வளர்க்குறது யாருன்னு கேட்டால் தாய் மாமா தாமு, மூலக்கொத்தளம் தாமுன்னு சொல்லுவாங்க. அந்த தாமுடைய மச்சான் தான் புஷ்பா. இப்போ வந்து இவருக்கு kaka thoppu balajiக்கு தன்னை பெரிய ஆளாக காட்டணுன்றதுக்காக தாமுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தணும். தாமுடைய மச்சானை முடிச்சிட்டோம்னா உலகமே திரும்பி பார்க்கும் அப்படின்னு சம்மந்தமே இல்லாமல் செம்மரக்கட்டை புஷ்பாவை மர்டர் பண்ணுறாப்புல. முதல் அட்டம்ப்டே அதான் அடையாளம் பண்ணதும் தாமு பயந்துடுறாப்புல.
ஓ, ஒரு அடையாளம் வேணும். ஆ
ஏன்னா தாமுவோட ரொம்ப வேகமான ஆள், தாமுக்கு பயம் காட்டணும். தாமு கூட இருக்கக்கூடிய பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க லோக்கலில் யார் யாரெல்லாம் மாமூல் தராங்களோ எல்லாம் டீமும் நம்ம பக்கம் திரும்பணும் அப்படின்னு பண்ண முதல் ஆப்ரேஷன் தான் செம்மரக்கட்டை புஷ்பா. இதுதான் முதல் பண்ணுறது.
ஆ
இது பண்ணும்போது தான் உங்களுக்கு மயிலாப்பூரில் இருந்த டைகர் சிவா என்கிற இறந்து இறந்துட்டார்ல, அவருடைய தொடர்பு இவ்வளோ வேகமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு ஒருத்தராக தொடர்புகள். சிறைக்கு போன பிறகு சிறையில் வந்து ஏகப்பட்ட தொடர்புகள். குறை நடராஜன் ஒரு கேரக்டர், மணல்மேடு சங்கருடைய அசோசியேட், அவர் வந்து இவ்வளோ வேகமாக இருக்கேப்பா, நீ வா, உனக்கு சவுத்தில் ரெண்டு வேலை இருக்குது வா, மணல்மேடு சங்கருடைய அசைன்மெண்ட் இருக்குது, நான் வாங்கி தரேன், செட்டில் ஆகிடலாம் அப்படின்னு அங்கே அனுப்புறது. சரி போகிறதுக்கு முன்னாடி நம்ம இன்னொரு ஆப்ரேஷன் பண்ணிட்டு போயிடலாமே, சென்னையிலேயே பண்ணால் இன்னும் கொஞ்சம் பயமாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வால்டாக்ஸ் ரோட்டில் வந்துட்டு இப்போ தான் இந்த சுவர் கலாச்சாரம்லாம் குறைஞ்சிருக்குது. அப்போல்லாம் வந்து பெரிய பெரிய சுவராக இருக்கும். இப்போ மேம்பாலம் போட்ட பிறகு இல்லை, சுவராக இருக்கும். அங்கே வந்து தலித் பாலுன்னு ஒருத்தருடைய பேனர் வரைஞ்சிருப்பாங்க. அவர் புலி மேலே கை வச்சுட்டு இருப்பார், சிங்கம் மேலே கை வச்சுட்டு இருப்பார், ஒரு மாதிரி டெரராக இருப்பாப்புல. அவரும் நிறைய வழக்குகள் அவர் மேலே. அந்த தலித் பாலை மர்டர் பண்ணிட்டா இந்த பக்கமும் நம்மளுடைய எல்லையை விரிவாக்கிடலான்னு சொல்லிட்டு பிள்ளைங்களை கொண்டு போய்ட்டு ஸ்கூலில் விட்டுட்டு வராரு. ஸ்கூல் வாசல்லையே இருக்கும். அதாவது அவருக்கும் இவருக்கும் எந்த மோட்டிவும் கிடையாது. சும்மா வந்து அவர் இவரை மிரட்டினாரு கொண்டாருன்றதுலாம் எந்த ஒரு இதுவும் கிடையாது. தலித் பாலு மர்டர் இந்த மாதிரி தன்னை வந்து நிலைநிறுத்தணும், தன்னை வந்து நாலு பேர் பேசணும், பயப்படணும், டீல் எல்லா கட்டா பஞ்சாயத்து டீலும் நம்மகிட்ட வரணும், அப்படி பண்ணது தான்.
இப்ப இந்த ஓட்டை பிரிச்சு இறங்குனாரு அப்படின்றது வந்து அது அது அந்த கொ- அந்த கொலையை முடிச்ச உடனே தொ- அதனுடைய தொடர்ச்சியாகவும் சில கொலைகள்லாம் நடந்தது.
ஆமாம், ஓட்டை பிரித்து இறங்குறது வந்து இந்த மாதிரி சம்பவம்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது என்ன பண்ணால், இந்த மயிலாப்பூர் டைகர் சிவான்னு சொல்லி பேசணும் இல்லையா நம்மோ, அந்த கேரக்டர் வந்து இவர் கொடுக்குற அசைன்மெண்ட் என்னென்னா, லோக்கலில் வந்து எனக்கு ரெண்டு மூணு பேர் எதிரியாக இருக்கானுங்க, நீ எதனா பண்ணணும்னு சொல்லி கூடும்போது தான் பிர்லா சுரேஷ்னு ஒரு பையன், விஜயகுமார்னு ஒரு பையன், ரெண்டு பேரும் பக்கத்தில் பக்கத்தில் தான்.
ஆ.
ஓட்டை பிரித்து இருபது பேரோட போய் இறங்கி ஓட்டை பிரித்து இருபது பேர் வெளியே நிற்கிறாங்க. இண்டிவிஜுவலாக kaka thoppu balaji தான் இறங்கி செய்கிறாப்புல.
நேரடியாகவே
நேரடியாக இறங்கி அந்த பிர்லா சுரேஷுடைய மனைவி முன்னாடியே கழுத்தறுத்து கொண்டு வந்து வீட்டு வாசலில் வச்சுட்டு அங்கேருந்து பை வாக்லேயே போயிட்டு விஜயகுமார் கொலை உடனே.
உடனேவே
மயிலாப்பூரில் வந்து ரெட்டை கொலை.
பெரிய அலறல இருந்திருக்கும் இல்லையா சார், இப்படி ஒரு சம்பவம் தொடர்ச்சியா அப்படின்றது.
அப்போ அந்த நேரத்தில் வந்துட்டு அந்த அதை விசாரிக்கிறதுக்காக ஏகப்பட்ட police இன்ஸ்பெக்டர், மயிலாப்பூருக்கு ஒரு இன்ஸ்பெக்டர் தான். இந்த கேஸுடைய நூல் எங்கெங்கெல்லாம் வருது போகுது, யார் யாரெல்லாம் இருக்காங்க, அதுக்காக வந்து எக்ஸ்ட்ரா போலீஸை போட்டு அவங்களாம் தனியாக அங்கே ஹோட்டல்லையே லாட்ஜில் ரூம் போட்டு கொடுத்து இந்த விசாரணை பாருங்கன்னு சொல்லி மயிலாப்பூர் police இன்ஸ்பெக்டரு அவரும் வந்து ஸ்டேஷனில் இருந்தால் மற்ற வழக்கில் பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு அவரும் ஒரு ஹோட்டலில் ரூம் எடுத்து தங்கியிருந்து கடைசியில் வந்து இந்த கேஸ் முடியாமல் மன உளைச்சலில் ஹார்ட் அட்டாக் வந்து இறந்தே போயிட்டார். மயிலாப்பூருடைய சட்டம் ஒழுங்கு இன்ஸ்பெக்டர் அந்த காலகட்டத்தில். அப்போது எவ்வளோ தூரம் வந்து ஆமாம் ஆமாம் அந்த ப்ரெஷர் ஆச்சு.
ஒரு ப்ரெஷர் கிரியேட் ஆயிருக்கும்.
அந்த மாதிரி சம்பவங்கள் வந்து பண்ண கேரக்டர் தான் kaka thoppu balaji.
அ- அதுதான் அவருடைய ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் பெரிய சம்பவங்களா சார், இல்ல அதனுடைய தொடர்ச்சியும் நிறைய இருந்ததுன்னு?
மணல்மேடு சங்கருடைய அசைன்மெண்ட்டு சொல்லிட்டு அந்த மணல்மேடு சங்கர் அசைன்மெண்ட் முடியறதுக்கு முன்னாடி போகிற போக்குலேயே ரெண்டு மூணு சம்பவம் பண்ணிட்டு போகலான்னு பண்ணது தான் தலித் பாலு. அப்புறம் தலித் பாபு பாலுடைய தம்பி அதுக்கப்புறம் நம்ம மயிலை சிவகுமார் என்கிற டைகர் சிவா கொடுத்த அசைன்மெண்ட்டில் வந்து அந்த ரெண்டு பேர் பிர்லா சுரேஷ், விஜயகுமார், இந்த மாதிரிலாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் இது கேட்டால் police பிடிக்கலையான்ற ஒரு கேள்வி வருது இல்லையா?
ஆமா. ஆ இவ்வளவு தொடர்ச்சியா நடக்குது அப்படின்னு.
ஒரு ஒரு கேஸ்லேயும் ஒரு ஒரு கேஸுக்கும் போலீஸில் police பிடிச்சிருது, பிடிச்சி உள்ளே கொண்டு போயிடுறாங்க. பரோலில் வர்றது இல்லை வந்து ஜாமீனில் வர்றது, ஏதோ ஒன்று வர்றது இல்லையா, திரும்பி ஆஜராகாமல் அடுத்த ஆப்ரேஷன் பண்ணுறது, மறுபடியும் police பிடிக்கிறது. இதே மாதிரி தான். அதாவது ஒரு ஒரு முறை எஸ்கேப் ஆகிறது, எஸ்கேப் இல்லை, police கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகிறது இல்லை, ஆஜராகாமல் குறிப்பிட்ட நேரத்துக்கு அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் உங்களுக்கு ஆத்தூர் கண்ணையா ஆதின்னு சொன்ன ரெண்டு கேரக்டர் மணல்மேடு சங்கருக்கு எதிராக செயல்பட்டவங்க.
ஒரு தடவை எஸ்கேப் ஆயிருது. ஆ.
மணல்மேடு சங்கர்ன்றதும் டெல்டா மாவட்டத்தில் வந்து மிகப்பெரிய இட்லிஸ்டில் இருக்கக்கூடிய ஒரு தாதா, அவரும் இல்லை உயிரோட. அப்போது அவர் கொடுக்குற அசைன்மெண்ட் என்னென்னா, இங்கே லோக்கலில் வந்து நான் பண்ணக்கூடாது, வெளியே இருந்து பண்ணாதான் சிறப்பாக இருக்கும், நீங்கள் பண்ணிட்டு போயிடுங்க. உங்களை பற்றி வந்து கொரா நடராஜன் சொன்னார் எங்களுக்கு, சென்னை சிறையில் வேற ஒரு வழக்கில் மணல்மேடு சங்கருடைய அசோசியேட்டு அவர் சொன்னார், தரமாக பண்ணுங்கன்னு கேள்விப்பட்டேன், பண்ணுங்க, முடியுங்க, உங்களுக்கு பெரிய அமௌண்ட்டை தரேன், இல்லை நிறைய கான்ட்ராக்ட் ஏற்படுத்தி கொடுக்குறேன். போயிட்டு தான் ஆத்தூர் கண்ணையா ஆதி ரெண்டு பேரும் நாட்டு வெடிகுண்டு இருக்குல்ல, அதை கொடுத்தே அனுப்புறாப்புல யார் மணல்மேடு சங்கர். அதை அடித்து புகை மூட்டாயிட்டு உடம்பெல்லாம் கொஞ்சம் பிஞ்ச பிறகு உயிருக்கான்னு பார்த்து கடப்பாரில் குத்தி கொடூரமான ஒரு கொலை.
அது ரொம்ப கொடூரமான
செம்மரகட்ட புஷ்பா கொலை பண்ணதும் தலித் பாலு கொலை பண்ணதும் ஒரே காலகட்டம் தான். அப்போது இவர் வந்து முதல்ல உள்ளே இருக்கும்போது மாமாவுடைய துரையுடைய பாதுகாப்புலேருந்து வெளியே வந்து ஃபஸ்ட்டு பண்ணும்போது மாமூல் வாங்குற லெவலில் தான் வளர்ந்தார். ஆனால் கொலை பண்ணுற லெவலில் வரும்போது லோக்கலில் சின்ன சின்ன தாதாவில் கூட வச்சுட்டா சப்போர்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் யுவராஜ் தன்ராஜ் சொல்லிட்டு ரெண்டு பேர் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு நீங்களும் கூட ரெண்டான்னு சொல்லி பண்ணுறாப்புல. பண்ணும்போது இந்த தலித் பாலு பண்ணுறம்போது முதல்ல வந்து புஷ்பா செம்மரகட்ட புஷ்பா பண்ணும்போது இவனுக்கு ரெண்டு பேரில் யாருமே பேசலை. தலித் பாலை கொலை பண்ணதுமே இவனுக்கு ரெண்டு பேரும் எங்கேயோ ஒரு ஒயின் ஷாப்பில் சரக்கு அடிச்சுட்டு அடுத்து வந்து மணல்மேடு சங்கர் அசைன்மெண்ட் ஒன்று இருக்குது, சவுத்துக்கு போகிறோம், எங்களை கூட வச்சுருந்தான் பண்ணிட்டுருக்காப்புல பாலாஜி, நாங்கள் எல்லாம் பாலாஜி இல்லை அப்படின்னு சொன்னதும் அன்றைக்கி நைட்டு ரெண்டு பேருக்கும் ஆப்ரேஷன் ரெடி பண்ணுறாப்புல. அதாவது எந்த இடத்து ஆ எந்த இடத்துல இண்டிவிஜுவாலிட்டி போகக்கூடாது, நான் தான் என் கூட நீங்கள் இருங்களே தவிர உங்கள் கூட நான் இல்லை.
இத வெளிய சொன்னனாலே. ஆ.
ரெண்டு பேரும் ஊரை விட்டு விட்டேன்.
ஓ! வெளிய சொன்னனாலயும் பிரச்சனை இல்ல. ஆனா எங்கனால தான் நடந்ததுன்னு சொல்றது பிரச்சனையானது.
ஆமாம், பிரச்சனை.
ஆ.
அது மட்டும் இல்லை, இதை நான் இதை வந்து செஞ்சது வந்து kaka thoppu balaji அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டா பிரச்சனை இல்லை. நாங்கள் கூட இருந்தோம், எங்களால் தான் செய்ய முடிஞ்சது அவரால், நாங்கள் இல்லைன்னா அவர் இல்லை அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லியாச்சுன்னா அது பாலாஜிக்கு பெரிய பலகீனம்.
ம். அதனாலேயே
அதனால ரெண்டு பேரையும் ட்ரை பண்ணுறாப்புல இன்றைக்கி நைட்டே முடிக்கிறதுக்கு.
ஒருத்தன் ஓடிடுறான் ஊரை விட்டு, ஒருத்தன் அந்த ஊர்லேயே தலைமறைவாக இருந்து கடைசியில் அவனும் ஊர்லேயே இல்லை.
எங்க போனாங்க?
ரெண்டு பேரும் ஊரை விட்டு ஓட்டானுங்க. இவன் இவன் எந்த இவன் வந்து ஒரு டெரரான ஆள், எந்த நேரமும் எதுவும் பண்ணிட்டோம்னு சொல்லி ஓட்டாங்க ஓட்டாங்க.
பயத்திலேயே. ஆ.
ஒருத்தன் என்ன ஆனே தெரியல. ஒருத்தன் மட்டும் ரொம்ப நாள் கழிச்சு அதே ஏரியாவில் மர்டர் ஆயிருந்தான். அது யார் பண்ணான்னு தெரியல. ஆனால் காக்காத்தோப்பு பாலாஜி பேர் தான் சொன்னாங்க. அந்த மாதிரி காக்காத்தோப்பு பாலாஜி வந்து police என்கவுண்டரில் இறந்தப்போ அவங்க அம்மா சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்ன கேட்டிங்கன்னா, சம்பவம் செந்தில் தான் இதுக்கு காரணம் தான் சொன்னாங்க. சம்பவம் செந்திலுடைய அசைன்மெண்ட்டு தான் என் மகன் இறந்தது அப்படின்னாங்க. இது எதுக்கு இதை குறிப்பிட்டு சொல்கிறோம்னா, நம்ம முதல்ல பேசவும் சொன்னோம், சம்பவம் செந்தில் பற்றி பேசவும் சொன்னோம். பல வழக்குகளை வந்து நடந்து முடிஞ்ச பிறகு இந்த அதாவது சம்பவம் செந்திலுக்கு காரணம்னா காக்காத்தோப்பு பாலாஜி இறப்புக்கு சொல்லலை, காக்காத்தோப்பு பாலாஜி என்கவுண்டருக்கே சம்பவம் செந்தில் தான் காரணம்னாங்க.
ம். ஆமா, ஆமா.
அவங்க எந்த மாதிரி ஒரு பெரிய குற்றச்சாட்டு பாருங்க. அந்த மாதிரி எவ்வளோ பெரிய விஷயம் நடந்தாலும் அதுக்கு பின்னாடி சம்பவம் செந்தில் இருக்காரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து ஏற்படுது.
இப்போ இந்த காக்காத்தோப்பு பாலாஜி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சார், இவ்வளோ கேஸ்ல இன்வால்வ் ஆயிருந்தாரு, இவ்வளோ முறை குண்டாஸ் போட்டிருக்கு அப்படின்லாம் பேசப்பட்டுச்சு. ஆனா அந்த என்கவுண்டர் அப்படின்னு நடக்கும்போது எப்படி அவர் பிடிபடுறாரு, என்ன நடந்தது அந்த இடத்துல?
இல்லை, அவங்க தாயார் கொடுத்த பேட்டியில் வந்துட்டு போலீஸால் எனக்கு ஆபத்து இருக்குது, எந்த நேரமும் என்னை முடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தாரு,
பேரண்ட்ஸ் சொல்கிறது வந்து அது வந்து எப்பவுமே பாதிக்கப்பட்டவங்க தரப்பில் சொல்கிறது வந்து நம்ம ஆதங்கத்தில் சொல்கிறது அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க.
ஒரு ஆதங்கத்துல பேசுறது உண்டு.
ஆனால் அவருக்கு வந்து காக்காத்தோப்பு பாலாஜியை பொறுத்த வரைக்கும் என்றைக்கு இருந்தாலும் நம்மளுடைய முடிவு இப்படிதான்றது தெரிஞ்சிருக்கலாம். ஏன்னா அவர் திருமணம் பண்ணிக்கல. ஏன்னா ம நம்ம இறந்துட்டோம்னா குடும்பம் தெருவுக்கு வந்துடும். திருமணம் பண்ணிக்கல. அவர் இந்த மாதிரி தான் ஒரு வாழ்க்கை. அது முடிவுன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு முறை வந்து நார்த் மெட்ராஸில் ஜாயின்ட் கமிஷனர் ஒருத்தர், அவர் வந்து வெஹிக்கிள் செக்கப்பில் வந்து முக்கியமாக முக்கியமான ஆள்லாம் இந்த பக்கம் வரானுங்க நைட்டில் அப்படின்னா திடீர்னு நைட் ரவுண்ட்ஸ் வரும்போது அங்கே நின்றுறாரு. மிகப்பெரிய ஆயுதங்களோட காக்காத்தோப்பு பாலாஜியை பிடிச்சாங்க. காரில் பிடிச்சாங்க. ஒரு ஒரு வாரம் கொண்டு போயிட்டு வச்சு police என்ன பண்ணுமோ அவ்வளோ பண்ணாங்க. பிரிசன் பண்ணாப்புல. அடுத்த வாரத்துக்கு அடுத்த வாரம் ஒரு மர்டர் நடக்குது, பெரிய மர்டர். அதில் காக்காத்தோப்பு பாலாஜி ஏ ஒன். நம்ம பார்த்தது வரைக்கும் ஆயுதத்தோடு பிடிக்கிறாங்க, சிறைக்கு கொண்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு வாரம் கேப்பில் பார்த்தா இன்னொரு கொலையில் வந்து அப்போ சிறையிலேருந்தே ஆப்ரேட் பண்ணுற அளவுக்கு காக்காத்தோப்பு பாலாஜியுடைய அந்த நெட்வொர்க் இருந்திருக்கு.
இப்போ அந்த என்கவுண்டர் அப்படின்றது ஏன்னா அந்த சமயத்துல வந்து காக்காத்தோப்பு பாலாஜி பேர் வந்து பெரிய அளவில் அடிப்படல. ஆனாலும் police வந்து ஃபைண்ட் அவுட் பண்றாங்க, ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்குது, தற்காப்புக்காக இப்ப காவல்துறை என்கவுண்டர்ல ஈடுபடுறாங்க அப்படின்னு. அந்த இடத்துல என்ன நடக்குது?
இல்லை, என்கவுண்டரை பொறுத்த வரைக்குங்க நம்ம வந்துட்டு police பக்கம்தான் நிற்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. ஏன்னா நான் நிறைய இடங்களில் சொல்லியிருக்கேன், ஒரு பெண்ணு மொபைல் எடுத்துகிட்டு நடந்து போகுது, அந்த மொபைலில் தான் வந்து எல்லா ஒரு அக்கௌண்ட்டும் இருக்கும். இப்போ எல்லாமே மொபைலில் தான் வைக்கிறாங்க. ஒரு அவங்க அப்பாவோ அம்மாவோ ஹாஸ்பிட்டலில் இருக்கலாம், ஏதோ ஒரு எமர்ஜென்சி, அந்த மொபைலை வந்துட்டு பறிச்சுட்டு அவன் பாட்டு போயிட்டு இருக்கான் ஒருத்தன். எல்லா குற்ற வழக்கு பொதுவாக சொல்கிறேன், ரவுடின்ற இல்லை, வழிப்பறி கொள்ளையனோட சொல்கிறேன், பறிச்சுட்டு போயிடுறான். அப்போ அந்த பெண்ணுடைய நிலைமை என்ன?
சில பேர் வந்து கழுத்தில் போட்டிருக்க செயினுக்காக கழுத்தை அறுத்துட்டு போயிடுறாங்க. அப்போது பொதுமக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம வந்து எங்கே போனாலும் சுதந்திரமாக போகணும் வரணும், நம்மளுக்கு பாதுகாப்பு இருக்கணும். அப்போ எது நடந்தாலும் நம்ம பாதுகாப்பு தான் முக்கியம்னு நினைக்கிறாங்க. அப்போ பொதுமக்கள் பார்வையிலேருந்து பார்க்கும்போது என்கவுண்டர்லாம் சரி. என்னுடைய பார்வையிலேருந்து பார்த்தா என்கவுண்டர் தவறு. யாராக இருந்தாலும் சயின்டிஃபிக்கலாக தடய அறிவியல் முறைப்படி விசாரணைப்படி நிரூபித்து கோர்ட்டில் தண்டனை வாங்கி கொடுக்குறது தான் சரி. அப்படி வாங்கி கொடுக்க முடியலைன்னா அது ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா நீதிமன்றம் இருக்குல்ல, தீர்ப்பு எழுதுறது நீதிமன்றம் தானே, துப்பாக்கி கிடையாதுல்ல. அதனால் அது வந்து அந்த விஷயத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை. பொதுமக்களுடைய ஒரு நபராக இருந்து பார்க்கும்போது என்கவுண்டர் வந்து சரி. அதனால் எப்படி பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க அது வந்து இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெங்கடேச பண்ணையாருடைய என்கவுண்டரோட கோர்ட்டில் வந்து அவங்க மனைவி ராதிகா செல்வி பண்ணி வாங்கும்போது ரொம்ப நெருக்கத்துலேருந்து தான் என்கவுண்டர் பண்ணாங்கன்றது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் வந்தது. ஒரு ஏழு அஞ்சு அடி தூரத்துலேருந்து தான் பண்ணாங்க. நீங்கள் உங்களை நீங்களாம் நெருக்கம் பார்த்தீங்களா, இவ்வளோ டிஸ்டன்ஸில் பண்ணாங்கன்னு. அப்போ நீங்கள் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் வந்திருக்கு, report வந்திருக்கு, அவ்வளோதான். அதை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது. என்கவுண்டர் என்கவுண்டர் தான்.
ஆனா நீங்க இந்த kaka thoppu balaji அப்படின்னு நம்ம பேசும்போது இவ்வளவு குற்ற பின்னணி இருக்கு, ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழக்கு இருக்கு, இத்தனை முறை குண்டாஸ் அப்படிங்கும்போது யாருக்கா இருந்தாலுமே ஒரு எண்ணம் வரும் இல்லையா சார்? ஒரு காமன் மேனுக்கு அது சரிதான் அப்படின்னு தான் தோணும்.
ஆமாம், இல்லை வீடு வீடு ஒரு நீங்கள் இருக்கிறீங்க, உங்கள் வீடை வந்து காலி பண்ணணும், அதுலேயும் வந்து ரவுடிசம் தலையிடுறாங்க. நீங்கள் இருக்கிற வீடை வந்து விற்கணும், அதுலேயும் ரவுடிசம் தலையிடுறாங்க. நீங்கள் ஒரு பெரிய லெவலில் ஒரு நகையெல்லாம் வச்சுருக்கிறீங்க மகளுக்கும் மகனுக்கும் திருமணத்துக்கு, அதை வந்து ஒருத்தன் அடிச்சுட்டு போயிடுறான். அடிச்சுட்டு போகிறவன் ஒரு ரவுடியோட தொடர்பில் இருக்கான், இல்லை ஒரு போலீஸோட தொடர்பில் இருக்கான். எல்லா இடமும் சமூகத்துக்கு எதிரான விஷயங்கள் நடக்கும்பொழுது என்கவுண்டர்ன்ற விஷயத்த மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்னா, நம்ம நிம்மதியாக இருக்கிறோமா அது போதும். நமக்கு பதைக்க பதைக்க நம்ம கழுத்தை தாலி அறுத்துட்டு போனோம். நம்ம பையனை வந்து ரோட்டில் வந்துட்டு வெட்டிட்டு போயிட்டான், ஒன்றுமே இல்லை, நகையை பறிச்சுட்டு வெட்டிட்டு போயிட்டான், செல்ஃபோனை பறிச்சுட்டு வெட்டிட்டு போயிட்டான். அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு சமூகத்தில் தேவைப்படுது. அப்போ அந்த பாதுகாப்பை எவன் அவன் கெடுக்கிறானோ அவன் எப்படி செத்தாலும் பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் சந்தோஷம். பட்டாசு வெடிக்கிறாங்க. சில என்கவுண்டர்லாம் நான் பார்த்துருக்குறேன், அந்த ஏரியாவிலே பட்டாசு வெடிக்கிறாங்க, பக்கத்து ஏரியாவில் வெடிக்கிறாங்க, பல மாவட்டங்கள் வெடிக்கிறாங்கன்னா அந்த மாவட்டம்லாம் சம்பவம் பண்ணியிருக்காங்க உங்களுக்கு. அப்போது உங்களுக்கு வந்து அந்த ரவுடிகளுடைய கரங்கள் எந்த வகையில் ஒடுக்கப்பட்டாலும் பொதுமக்களுடைய ஆதரவு இருக்கிறதுனால police பண்ணுற என்கவுண்டரை வந்து நம்ம ஒன்றும் அது அதில் குற்றம் குறைலாம் பார்க்கறதுக்கான சூழ்நிலை இல்லை இப்போது. நன்றி சார்.
எல்லாத்தையும் இந்த நொடியோட விட்டுடுது.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. South India's number one travel brand.